சர்க்கரை நோயாளிகளோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருது. ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், அவர் வாழ்நாள் முழுவதும் மாத்திரை எடுக்க வேண்டியிருக்குது. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகிறதுக்கு மோசமான உணவு பழக்கம், ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, சில மருந்துகள், சில உடல்நல பிரச்சனைகள் தான் காரணம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமா இருந்தா என்னென்ன அறிகுறிகள் தென்படும்னா, வாய் வறட்சி, வயிற்று பிரச்சனை, எப்பவும் தாகமாவே இருக்கிறது, சருமத்துல வறட்சி, அரிப்பு, பாலியல் உறவுல நாட்டம் இல்லாம இருக்கிறது, கவனச்சிதறல், நரம்பு பிரச்சனை, எப்ப பார்த்தாலுமே பசியோட இருக்கிறது, அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, நாள்பட்ட சோர்வு, மங்கலான பார்வை, இதெல்லாம் ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிச்சதுக்கான அறிகுறி. இதுக்கு ஒரு அருமையான மருந்து இருக்கு, நம்ம வீட்லயே செய்யலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, தண்ணீர் 1 லிட்டர், கிராம்பு ஒரு 60 கிராம், பட்டை ஒரு 4 துண்டு. இந்த தண்ணியில கிராம்பையும் பட்டையையும் ஒன்னா போட்டு ஃப்ரிட்ஜில் 5 நாள் ஊற வைக்கணும். 5 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு மருந்து தயாராயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஜூஸ்ல ஒரு 100 மில்லி மட்டும் எடுத்து தினமும் காலையில சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கணும். இப்படி தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, ரத்தத்துல சர்க்கரையோட அளவு குறைஞ்சிருக்கிறத நீங்க பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.